நமக்கெல்லாம் ஒரு குடும்ப மருத்துவர் வேணும். குடும்ப மருத்துவர்னு ஒருத்தரே தொலைச்சிட்டோம். எல்லாருக்குள்ளேயும் கூகுள் மருத்துவர் தான் இருக்காங்க. ஏதாவது ஆச்சுன்னா டக்குன்னு போட்டு கூகுள் இப்படி போட்டிருக்கானே, வாட்ஸ்அப்பில் இதை எழுதியிருக்கானே, வாட்ஸ்அப்பில் போட்டிருக்காங்க சார், இதை எடுத்து இதை அரைச்சி இதை கஷாயம் போட்டு குடித்தா சரியாக போயிடும், இதை அரைச்சி இதை சாப்பிட்டா சரியாக போயிடும், அப்படி தான் நினைக்கிறோம். இல்லைன்னா கூகுளில் சிம்டம் போடுறோம், ஃபெட்டிக் டயர்ட்னஸ் அப்படின்னு போட்டால் அது ஒன்று சொல்லும், அதை எடுத்து போட்டுக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் எல்லார் வீட்டிலையும் ஒரு குடும்ப மருத்துவர் இருப்பார். எனக்கு ஞாபகம் இருக்குது, சிறு பிள்ளையிலேருந்து எனக்கு வந்து எங்கள் வீட்டில் தெருவுடைய ஓரத்தில் ஜேசுதாஸ் அப்படின்னு ஒரு doctor உண்டு, அலோபதி doctor. அவர் தான் குடும்ப மருத்துவர். குடும்பமே எங்கள் வீட்டில் எப்போ போனாலும், எப்போது போனால் அவர் போனோடனே என் ரேங்க் ரிப்போர்ட்டை கேட்பார். என்ன வாங்கின மார்க்கு, என்ன படித்த, தங்கச்சி எப்படி இருக்கா, உன் மாமா கல்யாணம் ஆச்சு, அவர் என்ன ஒரு குழந்தை பிறந்துருச்சா, இப்படிலாம் கேட்பார். அப்படி ஒரு மருத்துவர். பழைய tamil படங்கள்லாம் பார்த்தா சிவாஜி கணேசனுக்கு வந்து பாலாஜி அப்படின்னு ஒரு நடிகர் வந்து குடும்ப மருத்துவராக இருப்பார். ரெண்டு பேரும் ஒன்றா சுற்றுவாங்க, ஒன்றா சைட் அடிப்பாங்க. அப்புறம் அவருக்கு நெஞ்சு வலி வந்து பிறந்து அவர் பார்த்துப்பார் டக்குன்னு. ஆனால் இன்றைக்கி நம்ம தொலைச்சிட்டோம். அப்படியான குடும்ப மருத்துவர்களை நாம் தான் தேடி பிடிக்கணும். நம்ம தெரு மூலையில் இருக்கக்கூடிய, நமக்கு பரிச்சயமாக இருக்கக்கூடிய, அருகாமையில் இருக்கக்கூடிய, அவர் எந்த மருத்துவராகவும் இருக்கலாம், அவர் சித்த மருத்துவரோ, நவீன மருத்துவரோ, ஆயுர்வேத மருத்துவரோ, ஆனால் நம் குடும்பத்தை அறிந்த ஒருத்தர் நமக்கான குடும்ப மருத்துவராக இருக்கணும். அவர் சொல்லுவார், கொஞ்ச நாளாகவே நீ சரியில்லடா, 6 மாசமா உன்னைய பார்க்குற, நீ ஆள் மெலிஞ்சிட்டே போகிற. அவரால் தான் கணிக்க முடியும். நீங்கள் போய் டக்குன்னு உடம்பு சரியில்லையா, நான் சென்னையில் போய் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையில் டோக்கன் போட்டு அவர் 5 நிமிஷம் உங்களை பார்ப்பார். அவரால் என்ன சொல்ல முடியும்? அந்த நேரத்தில் நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ, அந்த நேரத்தில் என்ன மருத்துவ ஆவணங்கள் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஆனால் குடும்ப மருத்துவர் பிக்கப் பண்ணிடுவார். அவர் அனுப்புவார் வெளியே, எப்பா உனக்கு இதெல்லாம் இருக்குது, இதை நான் சரி பண்ண முடியாது, நீ போய் அவரை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லும்போது அது சரியான விஷயமாக இருக்கும்.